நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவாக அதாவது வருகின்ற பதினேழு நாட்கள் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதத்திலிருந்து அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இந்த பதினேழு நாட்கள் மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கையின் மூலமாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுதுன்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிபதி சிம்ம ராசிக்கு அதிபதி அந்த சூரியனாகப்பட்டவர் ராசியில இருக்கிறார் அந்த சிம்ம ராசியில இருக்க கூடிய அந்த புதனாகப்பட்டவர் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்கு பெயர் ஆகிறார் இந்த உச்ச வீடான கன்னி ராசிக்கு அந்த புதன் பகவான் இரண்டு கிரகங்களோட ராசி அதிபதியோட சேர்க்கை பெறார் அடுத்து கேது பகவானுடைய அந்த சர்ப்ப கிரகத்தோட சேர்க்க போது இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு சில ஒரு வரமாக தான் இருக்க போது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் ஏற்கனவே இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு நிறைய இடைவிடாத பிரச்சனைகள் குடும்பம் ரீதியாக இடைவிடாத பிரச்சனைகள் அடுத்து பாத்தீங்கன்னா வருமானம் ரீதியாக அந்த இரண்டாம் இடம் ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் கடந்த ஒன்றரை வருடங்களாக இந்த சேமிப்புன்றது எத்தனையோ வருஷமாக நீங்க சேர்த்து வச்ச அந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு உங்களுடைய பணமாகப்பட்டது தனமாகப்பட்டது கரைகின்ற ஒரு நேரம் கடந்த ஒரு ஆறு மாதம் இருந்திருக்கும் ஏன்னா திடீர் வேலை இழப்புகள் இருக்கு ரீதியான சில முடக்கங்கள் சில விரைய செலவுகள் பண வீழ்ச்சிகள் இந்த மாதிரி இந்த சிம்ம ராசி அதிபதியோடு அந்த புதனாகப்பட்டவர் உச்சம் பெறும்போது இந்த காலகட்டம் ஒரு மிக சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இருக்க போது இப்போ இந்த கேது இந்த இடத்துல என்ன செய்ய போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல அதற்குண்டான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த பதினேழு நாட்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி ஏற்கனவே நம்ம பொதுவா சொல்லணும்னா சிம்ம ராசி தன்னுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் பிளான் பண்ணி சேமிக்க கூடியவர்கள் இதுதான் வேணும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இந்த ஒரு சொத்து போதும் இவ்வளவு நகைகள் போதும் இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இப்போ நீங்க மாணவர்களா இருக்கிறீங்கன்னா இந்த படிப்பு தான் நம்ம படிக்கணும் இதுதான் நம்மளுக்கு உகந்த படிப்பு அப்படின்ற மாதிரியான உங்க படிப்பை நீங்களே தீர்மானிக்கக்கூடியவர்கள் அதே சமயம் ஒரு கல்லூரி பருவம் வரும்போதோ இல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பருவம் வரும்போதோ உங்களுக்கு ஏற்ற வேலைகளை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் நீங்க சிம்மராசி என்பவர்கள் ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு நாப்பது வயசு இருக்கிறீங்கன்னா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க வெளில வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்திற்கு ஏற்றா போல சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அந்த சூழ்நிலையவே தனக்கு தகுந்தவாறு மாற்றக்கூடியவர்கள் சிம்மராசி என்பவர்கள் அங்க நீங்க சொல்ல பேச்சு கேக்குறதுதான் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எப்படி தன்னுடைய சூழ்நிலையை தனக்கு உகந்தவாறு மாற்றக்கூடியவர்களும் அதே சமயத்துல தன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் ஒரு நெறிமுறையோட வாழணும் ஒரு நேர்மையோட இருக்கணும் ஒரு யதார்த்தத்தோட இருக்கணும் அப்படின்னு பழகக்கூடியவர்கள் நபர்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் ஆனா நீங்க இப்போ போட்ட பிளான் எல்லாமே கடந்த ஒரு ஆறு மாசமா பார்த்தீங்கன்னா அந்த பிளான் போட்டது எல்லாமே சொதப்பல் எல்லாமே தோல்வி நீங்க ஒரு பிளான் போட்டீங்கன்னா அங்க வேற ஏதோ பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக நீங்க பண விரயங்கள் இங்க பண செலவுகள் அதிகமாக நடந்துட்டு இருக்குது அதே சமயத்துல பண விரயங்கள் இல்லாத ஒரு இடத்துல சிம்ம ராசி என்பவர்களுக்கு குடும்பம் ரீதியாக மன உளைச்சல்கள் எப்படி அந்த குடும்பத்தை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறதா இல்ல தொழில பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறதா இல்ல நம்ம வேலை செய்ய இடத்தை நம்ம பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறதா நீ எந்த சைடு போறதுனே தெரியாம உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சல் இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க சிம்ம ராசி அன்பர்கள் எப்படிங்க நீங்க பிளான் போட்டது எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு மட்டும் ஏ மேடம் நான் இத்தனை நாள் இந்த மாதிரி இருந்ததே இல்லை இப்ப ஒரு கடந்த ஒரு மாதங்களாக தான் கடந்த ஒரு வருடங்களாக தான் எனக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை எல்லாம் இருந்துட்டு இருக்குது இதெல்லாம் எனக்கு எப்போ மேடம் தீரும் ஏன்னா படி நடக்கலாம் எனக்கு தூக்கம் கூட வராது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்க சிம்மராசி என்பர்கள் உங்களுக்கு அந்த அங்க இரண்டாம் இடத்துல புதனும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று வர்றதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்புகளை கொடுக்க போகுது நீங்க இந்த நேரத்துல நீங்க பிளான் பண்ணி செய்தீங்கன்னா ஏன்னா பிளான் பண்ணி பண்ணி நீங்க தோல்வியை அடைந்த சிம்மராசி என்பர்கள் இனிமேல் நான் விதமான ஒரு முயற்சியுமே எடுக்க மாட்டேன் ஏன்னா அந்த முயற்சியில எனக்கு நிறைய தோல்விகள் வருது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் தயவு செய்து இந்த பதினேழு நாட்கள்ல மிக அதிகமான ஒரு முயற்சிகளை எடுங்க உங்களுடைய தொழில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த பதினேழு நாட்கள்ல ஒரு இடைவிடாமல் ஒரு முயற்சிகளை எடுங்க கண்டிப்பா உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லா உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இதே சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கன்னி ராசியில காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் நூறு சதவீதம் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வேலையின் மூலமாக அலைச்சல்கள் அலைக்களிப்புகள் அதாவது ஒரு வாரம் நீங்க இங்க இருந்து வீட்ல இருந்து வேலை செய்யறீங்க வீட்ல இருந்து ஆபீஸ்க்கு போயிட்டு போயிட்டு வரீங்க அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஊருக்கு போக சொல்றாங்க அங்க சாப்பாடு இல்லாம தூக்கம் இல்லாம எப்பொழுதுமே வேலையை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அதற்குண்டான ஒரு ப்ரமோஷன்ஸோ ஒரு பதவி உயர்வோ உங்களுக்கு வருமானமோ கிடைக்குதான் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிடைக்கவே கிடைக்காது உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அப்படி சும்மா உக்காந்தே அந்த ஒரு பெஞ்சு பாத்தீங்களா அந்த மாதிரி ஒரு சோம்பேறித்தனமாக வெளியிடத்துக்கும் போய் செஞ்சு அதற்குண்டான வருமானமும் நாட்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வேலையை இழந்து இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா வேலை வாய்ப்பு கிடைக்க போது இந்த வேலை வாய்ப்பின் மூலமாக அடுத்த கட்ட வளர்ச்சி இந்த சிம்ம ராசி இருக்க போது ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாக போறார் அடுத்து அந்த புதன் பகவானும் பயிற்சி ஆகிறதுனால இந்த காலகட்டம் திடீர் மாற்றங்கள் திடீர் யோகங்கள் திடீர் திருப்பங்கள் அந்த திருப்பங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீங்க சிரிச்சே பல மாதங்கள் ஆச்சு சிம்மராசி அன்பர்கள் நீங்க சிரிச்சு தூங்கி நல்லா சாப்பிட்டு பல மாதங்கள் ஆச்சு இது எல்லாமே இந்த நாட்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரம் நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்கின்ற வாய்ப்புகள்ல மிக பெரிய மாற்றத்தை நீங்க உணர போறீங்க குடும்பம் ரீதியான நிறைய பிரிவினைகள் இருந்திருக்கு கோர்ட்டு வழக்கு கேஸு சொத்து சம்பந்தமாக வழக்குகள் அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான வழக்குகள் யார் செய்யறாங்க யாரோ செய்யறாங்க தொழில் ஆனா அந்த இடத்துல நீங்க வேலைக்கு போறதுனால அந்த ஒரு வழக்குகளுக்காக நீங்க டெய்லி கோர்ட் வாசல் ஏறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் போலீஸ் அப்ரிசியேஷன் போகக்கூடிய சுச்சுவேஷன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு காலகட்டமாக இருக்க போது எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து ஒரு நூறு விடுதலை கிடைக்காவிட்டாலும் ஒரு ஐம்பது சதவீதம் விடுதலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு சிறப்பான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த நேரத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் வர வரப்போகுது கண்டிப்பான ஒரு வாய்ப்புகள் வர வரப்போகுது அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்துங்க முழுமையாக மேன்மை பெறுங்க சில பேர் திருமண முயற்சியில திருமண வாழ்க்கையில நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்குது நமக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் இத நம்ம பிரிவு பிரிவு ஏற்பட்டு நம்ம வேற வாழ்க்கையை தேடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு அது ஒரு தவறான எண்ணம் தயவுசெய்து இதுல ஒரு நல்ல ஒரு முயற்சிகளை எடுங்க ஒரு மனமாற்றத்திற்கு வாங்க நீங்க சிம்மராசி என்பர்கள் ஏன்னா நீங்க போட்ட எல்லாமே தோல்வியில முடிஞ்சதுனால அந்த முயற்சிகள் எல்லாமே தோல்வியில முடிஞ்சதுனால இந்த மாதிரியான ஒரு மன பிரக்தியில இருக்கிறீங்க அதுல இருந்து வெளியே வந்து ஒரு புது முயற்சிகளில் ஈடுபடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் என்று ஒரு மாறாத ஒரு நிலையாக இருக்கும் இந்த காலகட்டத்துல வரக்கூடிய மாற்றங்கள் ஒரு நிரந்தர மாற்றங்களாக தான் இருக்க போது கவலையும் கொள்ளாமல் ஒரு தெய்வ வழிபாட்டோடு ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த பதினேழு நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக இருக்க போது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களையும் அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி வைக்கணும் நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்